ஆன்மீகத்தின் அடிநாதமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனின் கருணை பார்வை நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் உலாவர புதுச்சேரி ஆரோவில் மெயின் ரோடு திருச்சிற்றம்பலத்தில் அருள் பாலிக்கும் அம்மன் புகழ் பாடிட அற்புதமான ஒரு விழாவாம் நவராத்திரி விழாவிற்கு அன்புடன் அழைக்கின்றோம். சகல மாந்தர்களிடமும் ஒலிக்கின்ற ஓங்கார நாதமாம் மகாசக்தி அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. கருணை மழை கொட்டிட காத்திருக்கும் கார்மேகம் இந்த தாய். இந்த ஆலயத்தின் மூன்று வாயில்கள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய மூன்றின் தாத்பரியங்களை, தத்துவார்த்தங்களை விளக்கும் அற்புதமானதொரு படைப்பு. கருங்கல்லால் கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட கருணை மிகு ஆலயம். சூறை காற்றிலே அகப்பட்ட பஞ்சினை போல அன்றாடம் துன்ப வாழ்விலே சிக்கி சின்னா பின்னமாகும் நம்மை போன்ற மானிடர்களின் துயர் துடைக்க வந்திருக்கும் தாய் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. எதிர்வரும் 22/9/2025 தொடங்கி முத்தான 10 நாட்கள் இத்தரையில் சித்திரை முழு நிலவாய் முத்திரை பதிக்க காத்திருக்கும் நவராத்திரி விழா. இவ்வுலகில் வாழ்க்கையை சிலர் மட்டுமே வாழ்கிறார்கள், பலர் நகர்த்துகிறார்கள். நகராமல் நரகமாய் நிற்கும் நம் வாழ்வை மாற்றி நமக்குள் புத்தொளி புகுந்து புது வாழ்வு கிடைத்திட அன்புடன் திருச்சிற்றம்பலம் அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலய நவராத்திரி நவாவரண பூஜையில் தாங்களும் பங்கு கொண்டு மன அமைதி பெற்றிடவும், நவராத்திரி நாட்களில் ஆலய கலையரங்கிலே நடைபெறும் வில்லியனூர் நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி குரு மாதவி மற்றும் உமா இவர்களின் மாணவ செல்வங்களின் கலா அர்ப்பணம் நிகழ்வை கண்டு மகிழவும் அன்புடன் வாருங்கள். தங்களின் ஆலய தரிசனத்தை எதிர்நோக்கும் ஆலய நிர்வாகி டாக்டர் Sujatha Mohanasundaram.